வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி இன்றைய பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நாளைக்கு அக்ஷயாவோட கு- குழுக்கள் தான் இருக்குது. அக்ஷயா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் பேஸாக ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் ஆடினா என்ன மாதிரி நம்பர் வரக்குன்னு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி ஒரு அன்சோல்டு போயிருந்துச்சு. இந்த அன்சோல்டில் ரெண்டு ஜீரோ நாலு, அதாவது இரநூத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் ஆடிருந்தாங்க. அது போக இன்றைக்கி வந்து காமனாக வந்து ட்ரையல் நம்பர் வந்து இரநூத்தி முப்பதுன்னு கொடுத்தாங்க. இரநூத்தி முப்பது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி நமக்கு இரநூத்தி நாலுங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராக ரிசல்ட்டாக கொடுத்தாங்க. இது அன்சோல்டாக போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் ஏழ்நூற்றி எழுபதுன்னு கொடுத்தாங்க. இது வந்து நமக்கு அப்படியே வந்து நமக்கு ஏழு நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி போன வாரம் நமக்கு கொடுத்தாங்க இல்லையா, போன வாரம் நம்பர் நம்ம எடுக்கணும். ஜீரோ தொண்ணூற்றி ஆறு தான் நமக்கு போன வாரம் ஆடினாங்க இல்லையா. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி கொண்டு வரோம். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் தான் இந்த ட்ராவில் இருக்கணும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ம், தெரியும். ப இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி இல்லையா? இருபதாம் தேதி நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர் வரும்? ச இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைக்கு அக்ஷயாவுடைய குழுக்கள் தான் இருக்குது. போன வாரமே அக்ஷயா என்ன பண்ணாங்க, ஜீரோ தொண்ணூற்றி ஆறுன்னு நமக்கு புது நம்பர் கொடுத்தாங்க. இதுதான் வந்து நமக்கு இருக்கிறதுலே வந்து வித்தியாசமான நம்பர் இது ஒன்று தான், வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வந்து நமக்கு பி போர்டில் என்ன வந்துச்சு, பி போர்டில் ஒன்பது நம்பர் பெரிய நம்பர் வச்சும் அதிகமாக வந்து பி போர்டில் ஆறாம் நம்பர் வச்சு நமக்கு அப்போ தான் கொடுத்தாங்க. அது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. இந்த ரெண்டு நம்பருமே இன்ன வரைக்குமே வரல. அப்போ கொடுத்தோட சரி, இன்ன வரைக்குமே நமக்கு வரல. பி போர்டில் ஒன்பதாம் நம்பரும் வரல, சி போர்டில் ஆறாம் நம்பரும் வரல, சரிங்களா? அது மாதிரி தான் போயிட்டுருக்கு. பார்ப்போம் நாளைக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா நாளைக்கு அதே தான். இப்போ என்ன சொன்னால் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் நிறையா இருக்குது. சும்மா பார்க்குறதுக்கு நமக்கு ரேண்டமாக தெரியுது. பட் இருந்தாலும் நமக்கு பெண்டிங் நம்பருங்கிறது நிறையா இருக்கத்தான் செய்யுது. இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி பாருங்கள். ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பதினாலு, என்னோட சேர்த்துனா பதினஞ்சு நாளாக இருக்கும். பதினாலுன்னே போட்டுங்க ஒரு நாளுடைய, சரிங்களா? அப்போ பதினாலு. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதே தான் பதினாலு, சரிங்களா? அடுத்து வந்து ரெண்டாம் நம்பர் எடுத்துன்னு ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஜீரோ. அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து ஏழு, சி போர்டில் முப்பத்தி ஒரு நாளாக பெண்டிங் இருக்குது. கண்டிப்பாக அது பேஸ் பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு, சி போர்டில் நாலு, சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஆறு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஏழு. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒன்று, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு. அடுத்து வந்து நமக்கு ஏ ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் நாலு, சி போர்டில் இருபத்தி ஒன்று. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு, சி போர்டில் அஞ்சு, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் இருபத்தி ஏழு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று. ஆல்மோஸ்ட் நமக்கு இது மாதிரி தான் பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோன்னா, நாளைக்கு வந்து வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த ட்ரா நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்தால் ஒரு சில நம்பர் தான் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். இதில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடினா கூட நமக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும், விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. சரிங்களா? இதில் வந்து இருபதாம் தேதி இல்லையா, இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதில் வந்து நமக்கு என்ன கொண்டு வர கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் கொண்டு வரும். அது மாதிரி மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இன்றைக்கி நேற்று அடித்தாங்க இல்லையா நமக்கு இந்த அன்சோல்டு நம்பரு ரெண்டு நாலு ஜீரோ நாலுன்னு அடித்தாங்க இல்லையா, இது வந்து எனக்கு கொஞ்சம் மறுபடியும் இதே மாதிரி மெத்தட் தான் திரும்ப வரணும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா எப்போயுமே அன்சோல்டு நம்பரை நீங்கள் அப்படியே நீங்கள் அசால்ட்டாக எடுத்துட மாட்டாங்க, டக்குன்னு எடுத்துருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏதாவது இந்த இதில் இந்த இப்போ ரெண்டு ஜீரோ நா ரெண்டு இருக்குல்ல, இதில் ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக நாளைக்கு ஆட்டத்தில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்துடுவாங்க, கொண்டு வராமல் விடவே மாட்டாங்க. சரிங்களா? ஏன்னா அன்சோல்டு போய் இது அவங்க எடுக்க இவங்க இந்த நம்பருக்கு தான் ஆடணுங்கிற அந்த ஒரு கணக்கு இருக்குது. பட் இருந்தாலும் அதில் வந்து ஒவ்வொரு சில நம்பர்கள் வந்து சுத்தாமல் நின்றுது இல்லையா, அது வந்து நமக்கு என்ன ஆகுது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோவே நமக்கு ரெண்டு ஜீரோ நின்றுச்சு. அதனால் வந்து உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த அன்சோல்டுன்னு கொடுத்துட்டாங்க இந்த நம்பரை. இல்லைன்னா நமக்கு இந்த நம்பர் தான் நமக்கு வந்திருக்கு. இன்றைக்கி இந்த நம்பர் தான் நமக்கு வின்னிங் நம்பராக வந்திருக்கும். பட் இருந்தாலும் இதில் வந்து என்னென்னா ஒரு லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு ரெண்டு டிஜிட் நம்பர் வந்து தப்பாக விழுந்ததுனால நமக்கு இங்கே மாற்றிட்டாங்க இல்லையா. அது மாதிரி வந்து நமக்கு இந்த நம்பர் தான் நம்ம நேற்று எடுக்கும்போது நம்ம என்ன கொடுத்தோம், ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் கொடுத்தோம், ஆல் போர்டில் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங், இருபத்தி நாலுக்கான எக்ஸாக்ட் லொக்கேட் வரும், கண்டிப்பாக இது வரும், வராமல் போகாதுன்னு சொன்னால் அதுதான் வந்துச்சு, மாற்றி வரல. சரிங்களா? அது மாதிரி நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரோம்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொண்டு வரோம். சும்மா நீங்கள் நினைக்கிற மாதிரி ரேண்டமாக கொண்டு வர்றது முடியாது காசு. ஏன்னா அது ஒரு நாளைக்கு ஒத்து வரும், ரெண்டு நாளைக்கு ஒத்து வரும், எல்லா நாளும் ஒத்து வருமா வராது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ரொம்ப மே ஏன்னா நம்ம நிறையா டேட்டா பேஸ் வச்சுருக்கிறோம். ஏன்னா நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள்னாலே நமக்கு தெரியும். இப்போ நம்ம ரொம்ப நாளாக போடுறதுனால நிறைய டேட்டா வச்சுருப்போம் இல்லையா, அந்த டேட்டானுடைய அடிப்படையில் தான் நம்ம கொண்டு வருவோம். ஒரு ரெண்டு நம்பர் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வருது, பி போர்டில் வருது அப்படின்னா நான் உங்களுக்கு நிறைய விஷயங்களை பார்த்து தான் கொடுக்குறேன். இப்போ நான் உங்கள் சேட் வச்சுருக்கிறேன், அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட் வச்சுருக்கிறேன், பெண்டிங் நம்பர் வச்சுருக்கேன், போன மாதம் சார்ட் வச்சுருக்கிறேன், போன வருஷம் சார்ட் வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, பார்த்து தான் கொண்டு வரோம். சும்மா ரேண்டமாக கொண்டு வரது கிடையாது. அதனால புரிஞ்சுங்க, எல்லாரும் கெஸ்ஸிங் போடுறாங்கன்னு போட முடியாது, அதுக்குன்னு சில ப்ரொசீஜர் இருக்குது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் கெஸ்ஸிங் போட முடியும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு ஆடக்கூடிய நம்பர் இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து நமக்கு அக்ஷயா அக்ஷயா பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரமே நமக்கு தான் ஆடினாங்க. போன வாரம் சூப்பராகவே ஒரு தரமான வின்னிங் தான். தொண்ணூற்றி ஆறுங்கிறது நமக்கு போன வாரமே நம்ம கொடுத்துட்டோம், ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்தோம். என்ன காரணம் அப்படின்னா நம்ம வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறுன்னு வரும்னு எதிர்பார்த்தோம். அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அஞ்சாம் நம்பர் தான் வரணும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு அந்த டைமில் வராமல் இருந்துச்சுனால நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்து கொடுத்தோம். பட்டு இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அஞ்சாம் நம்பர் உள்ள அதுக்கு பதிலாக ஜீரோ தொண்ணூத்தாறு வந்துருச்சு, ஒரு அருமையான மெத்தட். அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு வரக்கூடிய நம்பர் இன்றைக்கி என்ன ஏழு ஏழு ஜீரோ கொடுத்துருக்காங்களா? இப்போ நமக்கு இந்த பேசிக்காக ஏழாம் நம்பர் வந்தால் என்ன வரும்? நாலாம் நம்பர் பேசிக்காக வரும். அப்போ நாலாம் நம்பருக்கான ஆக்சுவலான ஒரு வாய்ப்பு நாளைக்கு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன் ஏழாம் நம்பருக்கு நாலாம் நம்பருங்கிறது என்றைக்குமே ஒரு ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி தான் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு நாளைக்கு நாலாம் ஏழாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது நமக்கு கெட்டியாக இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த ஏ போர்டில் இருக்க ஏழாம் நம்பருக்கு நாலு நம்பரு, அல்லது பி போர்டில் இருக்க ஏழாம் நம்பருக்கு நாலு நம்பர், அல்லது சி போர்டில் இருக்கிற ஜீரோவுக்கு நாலு நம்பர். அப்போ மூணு போர்டுக்கான வாய்ப்புங்கிறதுல நாலாம் நம்பர் எக்ஸாக்டாக வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கலாம். வாய்ப்புகள்ங்கிறது அதிகமாக இருக்குது. சரிங்களா? அடுத்தது வந்து நமக்கு ஏழுக்கு நாலு, ஏழுக்கு நாலு, ஏழுக்கு நாலுன்னு கொடுக்குறோம், ஜீரோவுக்கு நாலுன்னு கொடுக்குறோம். அப்போ அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் பேசிக்கான வாய்ப்புகள் இருக்கணும். ஏங்க அப்படின்னு கேட்டால் எட்டாம் நம்பர் வந்து இந்த மாதத்தில் அதிகமாக கொடுக்கக்கூடாத கொடுக்காத நம்பர். அதிகமாக வந்து நமக்கு எங்கே வச்சுக்கிறாங்கன்னா ஒரே ஒரு வாட்டி பி போர்டில் வச்சாங்க நூற்றி நாற்பத்தி எட்டு, அதில் பி போர்டில் வச்சாங்க. அதில் வந்து நாலாம் நம்பர் வச்சாங்க, அதுக்கப்புறம் வைக்கல. அது ரெண்டு நம்பர் அப்படியே பெண்டிங் தான். அடுத்து வந்து நமக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பரும் நமக்கு இதில் எட்டாம் நம்பருக்கு பி போர்ட்லேயும் நமக்கு அதே கணக்கு தான், சி போர்ட்லேயும் அதே கணக்கு தான். எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு மூணு போர்டுலேயுமே வராத நிற்கக்கூடிய நம்பர் அப்படின்னா அது எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு தான். எட்டாம் நம்பர் நமக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்க. இப்போ ஏ போர்டில் கூட நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு நான் ஒரு எத்தனை நாள் ஆச்சு, ஒரு எட்டு நாள் ஆச்சு கொடுத்தாங்க. அதுவே எட்டு நாள் தான் ஆச்சு. அதுபோக முப்பத்தி ரெண்டுங்கிறது பி போர்டில், அதே மாதிரி உங்களுக்கு சி போர்டில் பெண்டிங் நம்பர். ஆல்மோஸ்ட் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சு அப்படின்னு எடுங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள்ங்கிறது ட்ராவில் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எட்டாம் நம்பருக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது எட்டாம் நம்பர். சரிங்க. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறேன்? ஏழுக்கு அஞ்சுங்கிறது எப்பயுமே ஸ்ட்ராங்கு தாங்க. ஏழாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் அஞ்சாம் நம்பர் வந்து விழுந்துடும். அந்த மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்று வந்து எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் அஞ்சாம் நம்பர் வச்சாங்கன்னு பார்த்தா வைக்கல. சரிங்களா? ட்ராப் பண்ணிட்டாங்க. அடுத்தது அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு வந்து அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்க. ஏழுக்கு அஞ்சு ஏழாம் நம்பர் வந்துச்சு இல்லையா? ஏழுக்கு அஞ்சு, ஏன்னா அஞ்சுக்கு ஏழுன்னு வந்தாலே ஏழுக்கு அஞ்சுன்னு வந்துடும். அந்த மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் வரணும். அதே மாதிரி ஜீரோவுக்கு அஞ்சுங்கிறது நமக்கு இங்கே பெனிஃபிட்டான ஒரு நம்பர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏழுக்கு அஞ்சு, ஏழுக்கு அஞ்சு, ஜீரோவுக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா? அது மாதிரியான நம்பர்களும் இங்கே மேட்ச் ஆகுது. அஞ்சு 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 ஓகேவா? அப்போ மூணு அஞ்சு இருக்குது. அப்போ மூணு அஞ்சில் ஏழுக்கு அஞ்சு, ஏழுக்கு அஞ்சு, ஜீரோவுக்கு அஞ்சு, அந்த மெத்தேடு ரொம்ப ஸ்ட்ராங்காக மெத்தேடு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பர் நம்ம நேற்றே வந்து நம்ம எதிர்பார்த்தோம். ரெண்டாம் நம்பர் வந்து நேற்றே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அதே மாதிரி இன்றைக்கி வந்துச்சு, வந்துட்டு நமக்கு அன்சோல்டாக போயிடுச்சு. அப்போ நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான ஃபோர்ஸுங்கிறது நாளைக்கு வரலாம் இல்லையா? அப்போ ஜீரோக்கு ரெண்டுன்னு கூட நாளைக்கு மேட்ச் ஆகலாம். ஏன் ஜீரோக்கு ரெண்டுன்னா இன்னும் கிட்டத்தட்ட நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து ஒரு பதினாலு நாளாக ஏ போர்டில் நிற்கிது. அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கொடுக்கணும் இல்லையா? அதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. இருக்குதான்னு பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் ரெண்டாம் நம்பர் அல்லது ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், ஏதோ ஒரு போர்டில் ரெண்டாம் நம்பருக்கான சோ சோர்ஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்க்குறோம். அப்போ நம்ம இன்றைக்கி என்ன தான் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நாலு எட்டு அஞ்சு ரெண்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுங்க. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிற நம்பரில் இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.